Vijay நடத்திய தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு சென்ற இளைஞர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் கஸ்பாவை அடுத்த அம்பேத்கர் பகுதியை சேர்ந்தவர் மதன். இவர் கடந்த 21ஆம் தேதி மதுரையில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில மாநாட்டிற்கு வேலூரில் இருந்து காரில் நண்பர்களுடன் சென்றுள்ளார். பின்பு மாநாடு முடிந்து அனைவரும் ஊருக்கு திரும்பியுள்ளனர். அப்போது திருச்சி அருகே அனைவரும் ஹோட்டலில் உணவருந்த சென்ற நிலையில் காரில் இருந்து இறங்கிய மதன் திரும்பி காரில் ஏறவே இல்லையாம். அவர் காணாமல் போயுள்ளார். அவரை நண்பர்கள் தேடி பார்த்த நிலையில் அவர் எங்கு சென்றார் என்று தெரியாமல் மீண்டும் வேலூர் வந்தடைந்துள்ளனர் நண்பர்கள். இந்நிலையில் நேற்று அரவக்குறிச்சி பகுதியில் கடந்த 22ஆம் தேதி விபத்தில் பலியான நிலையில் ஒருவருடைய சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது என காவல்துறை மூலம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அங்கு சென்ற மதனின் உறவினர்கள் இறந்தது மதன்தான் என அடையாளம் கண்டுள்ளனர். இதையடுத்து பிரேத பரிசோதனை செய்த பின்னர் மதனின் உடலை குடும்பத்தினரிடம் ஒப்படைத்தனர். விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்கு சென்ற வேலூர் இளைஞர் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.